மடியில் ஆனந்தி அழுது கொண்டு இருந்தாள். அவள் அழுது முடியட்டும் என்று முரளி காத்து இருந்தான். ஆனால் ஆனந்தி தூங்கிவிட்டாள். அவளை எழுப்ப மனம் இல்லாமல் தூங்கட்டும் என்று அப்படியே இருந்து விட்டான். முரளி எல்லாவற்றையும் ஒரு முறை நினைத்து பார்த்தான். ஆனந்தியின் வீடு ரொம்ப வசதி படைத்த குடும்பம். ஆனந்தியை முரளிக்கு திருமணம் செய்து தருவதாக பேசி முடித்தனர். அந்த சமயத்தில் ஆனந்தியின் அப்பாவுக்கு தொழிலில் ஏற்பட்ட நஷ்ட காரணமாக எல்லாரும் ரூபாய் கேட்டு அவரை டார்ச்சர் பண்ணி அவர்கள் ஞானத்துக்கு என்ன பண்ண என்று தெரியாமல் உயிரை மாய்த்து கொண்டார். அவர் இறந்த ஈரம் கூட காயவில்லை. எல்லாரும் ஆனந்தியின் அம்மாவிடம் ரூபாயை தரும்படி கேட்டனர். அவள் என்ன பண்ண என்று தெரியாமல் முழித்தாள். பிறகு தனது சொத்து இருந்த வீடு, வீட்டில் இருந்த நகைகளை விற்று கடனை அடைத்தாள். வாடகை வீட்டில் வந்து குடியேறினார்கள். இந்த விஷயம் முரளி வீட்டுக்கு தெரிந்ததும் ஒண்ணுமில்லாத பெண்ணை திருமணம் செய்ய சம்மதிக்க மாட்டோம் என்று திருமணத்தை நிறுத்திவிட்டனர். ஆனந்தின் அம்மா எவ்வளவு கெஞ்சியும் அவர்கள் திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லை. ராணி இனி நாம் ஒரு நிமிடம் உயிரோடு இருக்கக்கூடாது என்று முடிவு எடுத்தாள். தான் இறந்தால் இரண்டு பெண் பிள்ளைகளும் அனாதை ஆகி விடுவார்கள் என்று எண்ணி அவர்களையும் கொல்ல முடிவு செய்தாள். எல்லாருக்கும் சாப்பாட்டில் விஷம் கலந்து கொடுத்து தானும் சாப்பிட்டாள் ராணி. அப்போது ஆனந்திக்கு ஒரு போன் வந்தது. அங்கே முரளி அவளிடம் பேசினான். அவனிடம் பேசிக்கொண்டு இருக்கும் போதே ஆனந்தி வாந்தி எடுத்தாள். எனக்கு ஒரு மாதிரி இருக்கிறது, தண்ணீர் குடித்துவிட்டு பேசுகிறேன் என்று வீட்டிற்குள் போனாள். அங்கே அவளது அம்மாவும் தங்கையும் வாயில் நுரை தள்ளி உயிருக்கு போராடி கொண்டு இருந்தனர். இதை பார்த்த ஆனந்தி அலறினாள். இதை போனில் கேட்டுக்கொண்டு இருந்த முரளி உடனே ஆனந்தி வீட்டிற்கு வந்தான். அங்கே ஆனந்தியின் அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் பேச்சு மூச்சு இல்லை. ஆனந்தி மட்டும் அரை உயிரில் இருந்தாள். உடனே முரளி பக்கத்தில் உள்ளவர்கள் உதவியுடன் மருத்துவமனைக்கு கொண்டு போனான். அங்கு மருத்துவர்கள் ஆனந்தியின் அம்மாவும் தங்கையும் ஏற்கனவே இறந்து விட்டதாக கூறினர். ஆனந்தியின் சீரியஸாக இருப்பதாகவும் இன்னும் 24 மணி நேரம் கழித்துதான் பதில் சொல்ல முடியும் என்றும் டாக்டர்கள் கூறினார்கள். முரளி மனதிற்குள் அழுதான். தன்னால் ஒரு குடும்பமே அழிந்து விட்டதே என்று கண்ணீர் வடித்தார். அப்போது முரளியின் அப்பா அம்மா வந்தனர். முரளியின் அப்பா சதாசிவம், எவ்வளவு ஒருத்திக்கு நீ காவலாய் இருக்கிறாய், நம்ம அந்தஸ்துக்கு உனக்கு பெரிய குடும்பத்தில் உள்ள பெண்ணை திருமணம் செய்து வைக்கிறேன், நீ வீட்டிற்கு வா என்று கையை பிடித்து இழுத்தார். முரளி என்னால் வர முடியாது என்று ஒரு முடிவுடன் சொன்னான். உடனே சதாசிவ தன் மனைவி பாக்கியத்திடம், உனது செல்ல பிள்ளையிடம் நீ தான் புரியும்படி சொல்லி வீட்டிற்கு அழைத்து வரணும் என்று சொல்லிவிட்டு வெளியே சென்று விட்டார். பாக்கிய முரளியிடம், நீ இந்த நேரத்தில் தான் மிகவும் தைரியமாய் இருக்க வேண்டும். எனது மருமகள் நல்லபடியா உயிர்த்து மீண்டு எனது வீட்டிற்கு மருமகளாய் வருவாள். எனது மருமகளை நமது வீட்டிற்கு அழைத்து வருவியா என்று முரளியிடம் பாக்கியம் கேட்டாள். அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது ஒரு நர்ஸ் ஓடி வந்து ஆனந்தி அழித்து விட்டாள் என்று கூறினார். உடனே முரளியும் பாக்கியமும் ஓடி சென்று அவளை போய் பார்த்தனர். உடனே ஆனந்தி என் அம்மா தங்கை எங்கு என்று பதறினாள். உடனே முரளி அவர்கள் அடுத்த ரூமில் இருக்கிறார்கள், இப்போ பார்க்க முடியாது என்று ஆறுதல் கூறினான். ஒரு 2 வாரங்கள் கழித்து ஆனந்தியை வீட்டிற்கு அனுப்பினார். ஆனந்திக்கு தனது தாயும் தங்கையும் இறந்ததை நினைத்து கதறி அழுதாள். எனக்கு என்று இனி யார் இருக்கியா, கடவுள் என்னை மட்டும் எதுக்கு காப்பாற்றினார் என்று அழுதாள். அப்போது பாக்கியம் உனக்கு என்று நானும் எனது மகனும் இருக்கிறோம், நீ கவலைப்படாதே என்று ஒரு கோவில் முரளிக்கும் ஆனந்திக்கும் திருமணத்தை நடத்தி வைத்தாள். வீட்டிற்கு அழைத்து சென்றாள். அங்கே சதாசிவம் ஆனந்தியை கண்ட கண்ட வார்த்தையால் திட்டினார். திருமணத்திற்கு முன்னாலேயே தன் குடும்பத்தை அழித்தவள் இங்கே வந்து யார் உயிரை எல்லாம் எடுக்க போறாளோ என்று வாயில் வந்தபடி திட்டினார். வீட்டில் முரளி இல்லாத நேரத்தில் அவன் அக்கா அண்ணி என்று எல்லாரும் அவர்கள் வாயில் வந்தபடி திட்டினார்கள். எல்லாவற்றையும் ஆனந்தி தன் கணவனுக்காக பொறுத்து கொண்டாள். ஒரு நாள் முரளி ஆபீஸில் இருந்து திடீரென வீட்டிற்கு வந்தான். அப்போது முரளியின் அக்கா ஆனந்தியை திட்டிக் கொண்டு இருந்தாள். இதை சற்றும் எதிர்பார்க்காத முரளி ஓடி சென்று அவன் அக்காவின் கன்னத்தில் பளார் பளார் என்று அடித்தான். ஆனந்தி அவனை தடுத்தான். உடனே கமலா, நேற்று வந்தவளுக்காக என்னையே அடிக்க வந்து விட்டாயா என்று முரளியை திட்டினான். ஆமா, எனக்கு என் மனைவி தான் முக்கியம், நீ ஒரு பெண் தானே, இப்படி ஒரு பேயை அக்கா என்று இத்தனை வருடம் கூப்பிட்டு இருக்கேனே என்று முரளி கோபப்பட்டான். நேரம் பார்த்து பாக்கியம் வெளியில் சென்று விட்டு வீட்டிற்குள் வந்தாள். எல்லார் முகத்தையும் பார்த்துவிட்டு ஏதோ ஒரு குழப்பம் வீட்டில் நடந்து இருக்கிறது என்று மட்டும் அவளுக்கு தெரிந்தது. சதாசிவ மனைவி அழைத்து உன் மகனை வெளியில் போக சொல்லு என்று கண்டிப்புடன் கூறினார். உடனே முரளி, நீங்கள் சொல்ல வேண்டாம், நானே வெளியே போகிறேன், என் அம்மாவுக்காகத்தான் இவ்வளவு நேரம் காத்து இருந்தேன் என்று பாக்கியத்திடம் சென்றார். என்னை மன்னித்து விடுமா, நீயும் எனக்கு முக்கியம், என் மனைவியும் எனக்கு முக்கியம். அவள் எல்லாரையும் இழந்து என்னை நம்பி வந்தவள், அவளை கண் கலங்காமல் பார்த்து கொள்வது என் கடமை அம்மா, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு மனைவி அழைத்து கொண்டு வீட்டை விட்டு கிளம்பினான் முரளி. பாக்கியம் மட்டும் அழுதாள். ஆனந்திக்கு திடீரென முழிப்பு வந்தது. இவ்வளவு நேரம் தூங்கிவிட்டோமா என்று அவனை பார்த்தாள். உடனே முரளி, நீ அசந்து தூங்கினாய், அதுதான் உன்னை எழுப்பவில்லை என்று கூறினான். இப்படி ஒரு 10 வருடங்கள் கடந்து இருக்கும். ஆனந்தி கணவனுக்கு பக்கபலமாய் இருந்து ஒரு உயர்ந்த நிலையை அடைந்து விட்டனர். எல்லாரும் உயர்ந்து பார்க்கும் நிலையில் அவர்கள் இருந்தனர். முரளிக்கும் ஆனந்திக்கும் அழகான பெண் மற்றும் ஆண் குழந்தையும் இருந்தனர். பாக்கியம் 10 வருடங்களுக்கு பிறகு தனது மகனை பார்க்க வந்தாள். ஆனந்தி அதே புன்னகையுடன் அவளை வரவேற்றாள். முரளி அப்பா, அக்கா, அண்ணன் எல்லாரும் நலமா என்று கேட்டான். உடனே பாக்கியம் அழுதாள். என்னம்மா அழுகிறாய், ஏதாவது இருந்தால் என்கிட்ட சொல்லு என்று முரளி கூறினான். உடனே பாக்கியம், உனது அண்ணனும் அக்காவும் சொத்து முழுதும் எழுதி வாங்கி கொண்டு எங்களை நடுத்தெருவில் விட்டு விட்டனர் என்று நடந்ததை கூறி அழுதாள். ஆனந்தி அப்போதே நீங்கள் எங்களிடம் வந்திருக்கலாம் இல்லையா, அத்தை மாமா மாமா இப்போ எங்கே என்று கேட்டாள். அவர் வெளியில்தான் இருக்கிறார், வீட்டிற்குள் வர தயங்கி என்று சொன்னவுடன் ஓடி சென்று தன் மாமனாரை போய் வீட்டிற்கு அழைத்து வந்தாள். சில மாதங்கள் கடந்தது. இப்படி ஒரு மருமகளைத்தான் வேண்டாம் என்று சொன்னோமா என்று ஆனந்தியிடம் மன்னிப்பு கேட்டார் சதாசிவம். உடனே முரளி, இப்போவாவது என் மனைவியை உங்கள் மருமகளாக ஏற்றுக்கொண்டீர்களே, அதுவே போதும் அப்பா என்று சந்தோஷப்பட்டான். மனைவி மட்டுமே தனக்காக வாழாமல் தன் குடும்பத்திற்காக வாழ்பவள். அவள் நினைத்தால் ஒருவனை எந்த உயர்ந்த இடத்திலும் சொல்லலாம். என் மனைவி எனக்கு கடவுள் தந்த வரம். இந்த ஜென்மத்தில் எனது பிறவி பயனை அடைந்தேன் என்று முரளி சந்தோஷப்பட்டான்.